Hello friends, welcome to Ultra D P channel. நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக், ஆதார் சேவையில் வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசு ஒரு புதிய அதிரடி அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது அடுத்த ஒரு ஆண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இலவசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இலவசமான சேவை வந்து யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நாம் வீடியோவை பார்க்கலாம்.
அதாவது யுஐடிஏஐ அப்படின்ற இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கு ஆதார் அணுகலை வந்து எளிமையாக்கும் நோக்கத்தின் கீழ் வந்து ஏழு முதல் பதினைந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கான கட்டாய பயோமெட்ரிக் புதுப்பிப்புகளுக்கு அனைத்து கட்டணங்களிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்திற்கு விலக்கு அளிக்கிறதா வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது மேண்டட்டரி பயோமெட்ரிக் அப்டேட்டை வந்து நீங்கள் செய்யணும் அப்படின்னா ஏழு வயசுலேருந்து பதினைந்து வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து இலவசமாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஒரு வருஷத்துக்கு. இதன் மூலமாக ஒரு குழந்தைக்கு ஏழு முதல் பதினைந்து வயது ஆகும்போது தேவைப்படும் கைரேகைகள், கருவிழி மற்றும் புகைப்படங்கள் உள்ளிட்ட ஆதார் பயோமெட்ரிக் புதுப்பிப்புகளுக்காக குழந்தையின் பெற்றோர் அல்லது பாதுகாவலர்கள் செலுத்த வேண்டிய நூற்றி இருபத்தி ஐந்து கட்டணத்தில், அதாவது விலை உயர்த்தப்பட்ட புதிய கட்டணத்தில் இருந்து விலக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அக்டோபர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அமலுக்கு வந்துள்ள இந்த புதிய மாற்றம் வந்து நாடு முழுவதும் கிட்டத்தட்ட ஆறு கோடி குழந்தைகளுக்கு பயனளிக்கும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. மேலும் யுஐடிஏஐ அறிவித்துள்ள இந்த கட்டண தள்ளுபடி ஆனது செப்டம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை அமலில் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மக்கள் நலனுக்கான நடவடிக்கையாக இந்திய தனித்துவ அடையாள ஆணையமானது கட்டாய பயோமெட்ரிக் புதுப்பித்தலுக்கான அனைத்து கட்டணங்களும் தள்ளுபடி செய்துள்ளதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த வயதினருக்கான எம்பியு கட்டணங்கள் தள்ளுபடி ஏற்கனவே அக்டோபர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் தொடங்கப்பட்டு ஒரு வருட காலத்திற்கு அமலில் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் வந்து பயோமெட்ரிக் இல்லாமல் ஆதார் அட்டைகளை பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர்கள் ஐந்து வயது எட்டியதும் அவர்களின் முதல் கட்டாய பயோமெட்ரிக் புதுப்பித்தலை வந்து வந்து மேற்கொள்ளணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதன் பின்னர் இரண்டாவதாக கட்டாய பயோமெட்ரிக் புதுப்பிப்பானது பதினைந்து வயதில் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குழந்தைகளின் கைரேகைகள் மற்றும் க கருவிழி வடிவங்கள் முதிர்ச்சி அடைவதால் இதை இரண்டாவது முறை செய்ய வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. முன்னதாக பார்த்தீங்கன்னா முதல் மற்றும் இரண்டாவது கட்டாய பயோமெட்ரிக் புதுப்பிப்புகளானது ஐந்து முதல் ஏழு வயது மற்றும் பதினைந்து முதல் பய பதினேழு வயதுக்குள் பூர்த்தி செய்யப்பட்டால் அது இலவசம் என்று யுஐடிஏ வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இப்போது ஐந்து முதல் பதினேழு வயது வரையிலான அனைத்து குழந்தைகளுக்கும் அடுத்த ஒரு வருட காலத்தில் எந்த கட்டணமும் செலுத்தாமல் தங்களது ஆதார் அப்டேட் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நடவடிக்கை பள்ளி சேர்க்கை, நுழைவுத் தேர்வு பதிவுகள், உதவித்தொகைகள் மற்றும் நேரடி மானிய பரிமாற்ற திட்டங்கள் போன்ற சேவைகளுக்கான அணுகலை வந்து எளிதாக்கும் அப்படின்னு வந்து யுஐடிஏ தரப்பில் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. புதுப்பிக்கப்பட்ட பயோமெட்ரிக்குடன் கூடிய ஆதார் ஆனது குழந்தைகள் இந்த சேவைகளை தடையின்றி பெற உதவும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. கட்டண விலக்கு தொடர்பான அறிவிப்புடன் சேர்த்து ஆதார் அட்டையுடன் இணைக்கப்பட்ட சலுகைகள் மற்றும் சேவைகளின் தடையற்ற பயன்பாட்டை உறுதி செய்வதற்காக பெற்றோர்கள் மற்றும் பாதுகாவலர்கள் தங்கள் குழந்தைகளின் ஆதார் விவரங்களை முன்னுரிமையின் அடிப்படையில் புதுப்பிக்குமாறும் யுஐடிஏ வந்து அறி அறிவுறுத்தியிருக்கதான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் விலை உயர்த்தப்பட்ட ஆதார் அப்டேட் கட்டணங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, முன்னரே குறிப்பிட்டபடி யுஐடிஏ ஆனது ஆதார் தொடர்பான சேவைகளுக்கான கட்டணங்களை திருத்தம் செய்யுதுன்னு சொல்லியிருக்காங்க. திருத்தப்பட்ட கட்டணங்கள் அக்டோபர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் செப்டம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை அமலில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடவே யுஐடிஏ ஆனது அடுத்த சுழற்சி, அதாவது அக்டோபர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு முதல் செப்டம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி முப்பது வரை பொருந்தக்கூடிய கட்டணங்களை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதன் கீழ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே ஐம்பது ரூபாய் விலை இருந்த ஆதார் சேவைகள் அனைத்தும் வந்து எழுபத்தைந்தாக விலை உயர்த்தப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நூறு ரூபாய் இருந்த ஆதார் சேவைகள் அனைத்தும் நூற்றி இருபத்தி ஐந்து கட்டணம் உயர்த்தப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கட்டணங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த சுழற்சி அப்படின்னு பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு அதே ஐம்பது ரூபாய் இருந்த அந்த கட்டணம் வந்து தொண்ணூறு ரூபாய், அதாவது இப்போ புது கட்டணமாக எழுபத்தஞ்சு உயர்த்திருக்காங்க இல்லையா, ஸோ அது வந்து தொண்ணூறு ரூபாயாக வந்து மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் நூற்றி இருபத்தஞ்சு ரூபாயில் இருக்கக்கூடியது வந்து நூற்றி ஐம்பதாக வந்து விலை உயர்த்தப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த சுழற்சி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு முதல் செப்டம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரை அமலில் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.